எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரவீன். நான் திருவொற்றியூரில் இருக்கிறேன். மணல் ஜல்லி வியாபாரம் பார்க்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தேழுலேருந்து ஜோதிடம் பாரம்பரியம்லாம் படிச்சிருக்கிறேன். பாரம்பரியம் படித்தேன். அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி படித்தேன், ஜாமக்கோள் படித்தேன், சந்திரநாடி படித்தேன். எல்லாம் படிச்சுட்டு லைனாக வந்தேன். ஆனால் எது படிச்சுட்டு வந்தாலுமே ஒரு கால நிர்ணயங்கிற ஒரு மேட்ரு மட்டும் எல்லா இடத்துலையும் ஒரு அக்கனாங்கிற மாதிரியே ஒரு இருந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் சாரை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் சந்தித்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பாஸ்கரா சிஸ்டத்தை தவிர வேறு எதுவுமே தொடுறதில்லை. இது ஒன்று தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பாஸ்கரா சிஸ்டத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பிரசன்னம் தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. எந்த இதாக இருந்தாலும் சரி, டூ ஃபார்ட்டி நைன் சார்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சார்ட்டு நிறையா போட்டிருக்கிறேன், நிறையா சக்ஸஸ் ஆகிருக்கு நமக்கு. எல்லாருக்கும் அதே சார்ட்டு தான் போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி சார்கிட்ட நம்ம ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் எப்போ எந்த டைம்லனாலும் ஃபோன் போட்டு கேட்டேன்னா நான் என் டவுட்டுக்கு உடனே பதில் சொல்லுவார். ஆனால் எனக்கு நூறு ஆசை, சார் இதோட தகுதியான மாணவர்களை செலக்ட் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்கி விடணும். இல்லைன்னா இதே சிஸ்டத்தை எல்லோரும் பிச்சு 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 போட்டு சிஸ்டமே ஒன்று இருந்ததுன்னே தெரியாமல் போயிருக்கும். ஏன்னா ஃபேஸ்புக்கில் நிறையா நான் கேபி ஜோதிடர்னு போடுவேன். நிறையா நான் கிருஷ்ணமூர்த்தியை தான் கேபின்னு போகிறேன்னு நினச்சிட்டு அப்படி கேட்குறாங்க. அதனால பாஸ்கரா ஜோதிடர்னு ஃபுல்லாகவே போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். போடுற இல்லை, நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாருமே பாஸ்கரா ஜோதிடர்னே போடுங்க. ஏன்னா நிறைய பேர் கேபியை ஒன்று காப்பி அடிச்சிருக்கான்னு ஒன்று யோசிக்கிறாங்க, இல்லை இவன் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை தான் மாற்றி கேபின்னு ஒன்று போகிறான்னு ரெண்டு விதமாக யோசிக்கிறாங்க. அதெல்லாம் பாஸ்கரா ஜோதிடனே போடுங்க. ஜோதிடம் நம்ம சிஸ்டம் வந்து காலத்துக்கு நிற்கும். எங்கெங்கே எல்லாம் ஊரெல்லாம் சுற்றிட்டு கடைசி எண்டுக்கு இங்கே தான் வருவாங்க. இதை கற்றுக்கிட்டவங்க ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பெரிய வருமானமாகவும் இருக்கும். நம்ம இதுவும் வந்து ஒரு பயிற்சி மையமாக இருக்கணும் சார். மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு ஸ்டூடெண்ட்டை உருவாக்கணும். இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த சிஸ்டத்தை வந்து அடுத்த வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம், புக்கு படிச்சுக்கலாம். இந்த சிஸ்டம் உங்களை தவிர வேறு யாருன்னு எங்களுக்கு கூட இன்றைக்கி நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் தான் தெரியும், ஃபுல்லாலாம் தெரியாது. அதனால் நீங்கள் சொல்லி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஆளை ஒன்று உருவாக்கி விட்டீங்கன்னா தான் அடுத்த காலகட்டத்துக்கும் அது காலம் தாண்டி அது நிற்கும். இல்லைன்னா இப்படியே ஒரு மாஃபியான்னு ஒன்று, இப்போ மெடிக்கல் மாஃபியான்ன மாதிரி அது மாதிரி ஜோதிட மாஃபியான்னு ஒன்று உருவாக்கி இதை தெரியாமல் வெளியே வச்சுடுவானுங்க. அதனால் நம்ம ஸ்டூடெண்ட்டு மாவட்டம் மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு ஒரு ஆளை கிளாஸ் எடுக்கிற மாதிரி நம்ம, ஏன்னா சாரே இருக்கிற எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அவருக்கும் இன்னும் காலங்கள் ஆகுது, அவருக்கும் வயசாகுது. இயற்கை ஒரு காலகட்டத்தை ஒன்று உருவாக்கும். அதுக்குள்ளே தகுதியான மாணவர்களை அவரே செலக்ட் பண்ணிக்கிட்டோம். அவரே செலக்ட் பண்ணி நீங்கள் நீங்கள் கிளாஸ் எடுங்கப்பா அப்படின்னு ஒரு உறுதிமொழியை கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணி விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். Okay, thank you sir.